வணக்கம் and welcome to the Madras podcast. நான் அசோக் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது அரசியல் சதுரங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து சென்னை மாகாணம், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்த அரசியல் வரலாறுகளை பத்தி தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து இதை பத்தி பாட்காஸ்ட் பண்ண போறேன்னு நான் என்னோட நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் சொல்லும் போதே ஓவர் அப்ரிஹென்சிவாகவும் ரொம்ப காஷியஸாகவும் இருந்தாங்க. இதனால என்னோட பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஏன்னா நான் பேச போற தலைப்பு என்னமோ தமிழக அரசியல் வரலாறு பத்தி, ஆனா நம்ம பல ஜாம்பவான்களை பத்தி பேச போறோங்கிறது எனக்கு தெரிஞ்சது. அதனால நான் என்னுடைய தேடலை இன்னும் ஸ்ரத்தையோட பண்ண ஆரம்பிச்சேன். இன்டர்நெட், புதினங்கள், ஆய்வு கட்டுரைகள் அப்படின்னு நிறைய ரெஃபரன்சஸ் எடுத்தேன். இதெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது தான் எனக்கு பொக்கிஷமா ஒரு புத்தகம் கிடைச்சது. அது தமிழக அரசியல் வரலாறு, எழுதியவர் ஆர் முத்துக்குமார். நான் தேடிக்கிட்டு இருந்த that book was this. ஏன்னா நம்ம அரசியல் பத்தி பேசும்போது கதை மாதிரி நம்ம பேசணும்னா தான் ஆடியன்ஸ்க்கு அது ரொம்ப புரியும். நிறைய டைம் லைன் தாண்டி நம்ம வர வேண்டி இருக்கு. அதை ரொம்ப அழகா, எளிமையா, எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி கோர்வையா திரு முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் ரெண்டு பாகங்களா வெளிவந்திருக்கு. இதை கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். போன எபிசோட்ல பார்த்தது திரு டி பிரகாசம் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரீமியரா பதவி ஏத்துக்கிட்டாரு. அந்த காலகட்டத்துல தான் பெரியாரும் தன்னுடைய சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சியை வந்து திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாத்தி நடத்திக்கிட்டு இருந்தாரு. திராவிட கழகத்தை ஒரு இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் வச்சிருக்கிற மாதிரியே தான் வச்சிருந்தாரு. தனக்கு யாரும் ஆலோசனை கொடுக்க தேவையில்லை, அப்படி கொடுக்கறவங்க என் கட்சியில இருக்கணுன்ற அவசியமும் இல்லை அப்படிங்கிற நிலையில தான் பெரியார் தன் கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாரு. சமூக சீர்திருத்தங்கள், சமூக நீதி, சுயமரியாதை திருமணங்கள், இந்தி எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக தனி திராவிட நாடு, இவையெல்லாம் தான் திராவிட கழகத்தோட கொள்கைகளா அமைஞ்சது. பெரியார் எங்க போய் உரையாற்றினாலும், அதாவது வட இந்தியால போய் உரையாற்றினாலும் அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பதற்காக அண்ணாதுரை கூடவே செல்வார். பெரியாரின் நம்பிக்கையை பெற்ற அண்ணாதுரை ஒரு வார்த்தை கூட பெரியாரை எதிர்த்து பேசினதும் கிடையாது, அவரோட கருத்துக்களை முன்வைத்ததும் கிடையாது. எப்பயுமே அவரோட இயக்கத்துல பெரியார் சொல்லணும், மத்தவங்க கேட்கணும் என்ற ஒரே ஒரு கோட்பாடில் தான் அந்த இயக்கம் வளர்ந்து வந்து கொண்டிருந்தது. இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா தமிழக அரசியல்ல பிரிமியரா பொறுப்பேற்றுக் கொண்ட டி பிரகாசம் அவர்களுக்கும் காமராஜர் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட ஆரம்பிச்சது. காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து முதல்ல முன்மொழிந்தது திரு டி பிரகாசம் அவர்களை தான். ஆனா அந்த நேரத்துல காமராஜர் ஆதரிச்சது வந்து திரு சி என் முத்துரங்க முதலியாரோட பெயரை தான். இந்த நேரத்துல வாக்கெடுப்பு நடக்க ஆரம்பிச்ச போது திரு ராஜாஜி அவர்களின் அணி வந்து யாருக்குமே ஆதரவு கொடுக்காம நடுநிலையை எடுத்தாங்க. இதனால டி பிரகாசம் அவர்கள் பிரிமியரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது சென்னை மாகாணம். சென்னை மாகாணம் அந்த காலத்துல ஆந்திரா தேசத்துல இருந்து மலபார் கேரளா தேசம் வரைக்கும் நடுவுல தமிழ்நாடு எல்லாத்தையும் சேர்ந்து கலந்ததுதான் நம்ம சென்னை மாகாணம். திரு பிரகாசம் அவர்கள் ஆட்சிக்கு பொறுப்பு, திரு காமராஜர் அவர்கள் கட்சிக்கு பொறுப்பு. இப்படி ரெண்டு பேருக்கும் வேற வேற பொறுப்புகள் இருந்தாலும் அவர்களுக்குள்ள உரசல்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போனது. இதுக்கு காரணமும் இருந்தது. ஏன்னா திரு டி பிரகாசம் அவர்கள் காமராஜர் அவர்கள் பரிந்துரைத்த நபர்களை தன் அமைச்சரவையில சேர்த்துக்கல. அதுவும் இல்லாம அவர் தெலுங்கர் மற்றும் அவர் தெலுங்கு பேசக்கூடிய மற்ற சட்டசபை உறுப்பினர்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் தந்தாரு. அதுவும் இல்லாம ஆந்திரா பக்கம் இருக்கின்ற பகுதி மக்களுக்கு அதிகமா சலுகைகள் கொடுக்கிறாருங்கிற விஷயமும் காமராஜர் அவர்கள் காதுக்கு எட்டியது. அதிகமா இந்த மாதிரி குறைகள் வந்து கொண்டே இருந்த நேரத்துல இனி பொறுக்க தேவையில்லை, முதல்வரை மாத்திடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. இதுக்கு ராஜாஜியும் ஒத்துழைப்பு தந்தாரு. இந்த தருணத்துல யார பிரிமியர் ஆக்கலாம் அப்படிங்கும் போது திரு பக்தவத்சலம் அவர்களின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனா அவர் அதுக்கு ஒத்துக்கல. இரண்டாவதா திரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பெயர் முன்வைக்கப்பட்டுச்சு. இவரை தேர்ந்தெடுப்பதுல அதிக சிரமம் ஏற்படல. ஏன்னா அவரும் தெலுங்கர் தான். அதுவும் இல்லாம திரு சஞ்சீவ ரெட்டி, திரு காலா வெங்கட்ராவ் போன்ற தலைவர்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவர் சுலபமா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுலயும் ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். இப்போ சமீப காலமா நடந்துகிட்டு இருக்க மாதிரி ஒருத்தர் முதல்வரா தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அஞ்சு வருஷமும் அவங்களே முதல்வரா தொடர்றாங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஒவ்வொரு வருஷத்தோட முடிவிலையும் அந்த கமிட்டி கூடும். காங்கிரஸ் கமிட்டி கூடி அதுல அதிருப்தி இருந்ததுன்னா அந்த முதல்வரை மாத்துறதுக்கான எல்லா உரிமைகளும் அந்த கட்சி தலைவர் கிட்ட உண்டு. அப்ப அவர் கமிட்டியில இருக்கிற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டு வச்சு அதுல யாரையாவது முன்மொழிய சொல்லி இவருக்கு பதிலா வேற ஒருத்தரை நியமிப்பாங்க. அதுதான் அப்ப பழக்கத்துல இருந்தது. இப்போ டி பிரகாசம் அவர்கள் மேல இருந்த அவநம்பிக்கையும் அவருடைய செயல்பாடுகளை இருந்த அதிருப்தியும் சேர்ந்து இன்னொரு பிரீமியரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல அப்போதைய காங்கிரஸ் கமிட்டி இருந்தது. இருபத்தி எட்டாம் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று நடந்த வாக்கெடுப்புல டி பிரகாசமும் கலந்து கொண்டார் என்பது இன்னொரு வேடிக்கையான விஷயம். அவர் இருந்தாலும் ஓமந்தூராரே அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று அப்போதைய பிரீமியரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். செல்வாக்குமிக்க அமைச்சர்கள் மற்றும் தேர்ந்த நிர்வாகிகள் ஆக இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து ஓமந்தூரார் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் அறிவிக்கப்பட்ட வருடம். இதனால நாடே கோலாகலமாக இருந்தது. சென்னை மாகாண காங்கிரஸ் சார்பில் சென்னை திலகர் கட்டடத்துல வெற்றி விழா பொதுக்கூட்டம் ஏற்பாடாயிருந்தது. அதுல ஓமந்தூரார் சிறப்புரை ஆற்றினார். காங்கிரஸ்க்கு அடுத்து உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி பிரிட்டிஷார் இந்த நாட்டை விட்டு போறது தான் நம்மளுடைய முதல் வெற்றி என்றும், இதனால நம் நாடு வளர்ச்சி அடையுங்கிறதுனால சுதந்திர அறிவிப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்குன்னு அறிக்கை விட்டிருந்தாங்க. சென்னை மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அறிக்கையும் வந்திருந்தது. அது தமிழரசு கழகம்ன்ற காங்கிரஸோட துணை அமைப்பை நடத்தி கொண்டிருந்த மா போ சிவஞானம் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை. அவர் அதுல என்ன சொல்லியிருந்தார்னா, பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பு, வட இந்திய பாபிச எதிர்ப்பு என்று இரு முனைகளாக நாம் போராடிக்கிட்டு இருந்தோம். இதுல முதல் வெற்றி நமக்கு கிடைச்சது. ரெண்டாவது வெற்றியும் இதே மாதிரி நம்ம ஒன்னா இருந்து போராடணும்னா இந்த வெற்றியும் நமக்கு சாத்தியம்தான். அதனால இது நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் அப்படின்னு அவரோட அறிக்கை இருந்தது. இப்படி நாடே ஒரு கொண்டாட்டத்துக்கு தயாராகி கொண்டிருந்த நிலையில பெரியார் தன்னுடைய கருத்தை அறிக்கை மூலமா வெளியிட்டிருந்தார். அவருடைய குடியரசு பத்திரிகை தான் இந்த அறிக்கைகளை தாங்கி வந்திருந்தது. மேல்தட்டு மக்களிடமிருந்தும் வட இந்தியர்களிடம் இருந்தும் சுயேட்சையாக நாம் திராவிட நாடு எப்பொழுது பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு அது நிஜ சுதந்திரம். இப்பொழுது கிடைத்திருப்பது வெறும் பிரிட்டிஷார்களும் வட இந்தியர்களும் செய்து கொண்ட ஒப்பந்தம்தான். இதில் நாம் சந்தோஷப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, மாறாக இது சென்னை மாகாணத்தை பொறுத்தவரை ஒரு துக்க தினம்தான் அப்படின்னு தன்னுடைய அறிக்கையில அவர் கூறியிருந்தார். இந்த அறிக்கை ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. தன் கட்சி மட்டுமல்ல, தன்னுடைய சீடரான அண்ணாதுரையே இந்த அறிக்கையை எதிர்த்தார். திரு அண்ணாதுரை அவங்க சொன்ன காரணங்கள் ரொம்ப நியாயமாகவே இருந்துச்சு. அதாவது நம்ம காங்கிரஸ் கிட்ட இருந்து தான் தனி திராவிட நாடு பெற்று நம்ம தனியா சுயேட்சையா இருக்க முடியும். அப்படி இருக்கிற தருணத்துல அவங்களால வந்த சுதந்திரத்தை நம்ம எதிர்க்கிறோம், துக்க தினமா கொண்டாடுறோம்னு சொன்னா அவங்க எப்படி நமக்கு திராவிட நாடை தருவாங்கங்கிறது அவருடைய முதல் கருத்து. இந்த பதினெட்டு பக்க அறிக்கையில அவர் மேலும் என்னெல்லாம் கூறியிருந்தாருன்னா, கம்யூனிஸ்டுகளே இதை வரவேற்கும் போது நம்ம ஏன் இதை துக்க நாளா கொண்டாடணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. வரிக்கு வரி பெரியார் அவர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு எதிர்கருத்து தெரிவித்து தன் விளக்கத்தை கொடுத்த அறிஞர் அண்ணா அவர்கள் கடைசியாக கூறியது, நமக்கு தேவை திராவிட நாடு, நம்ம சுயமரியாதையை விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம அனுசரிச்சு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த கருத்துக்களை பெரியார் ஏற்கல. பெரியாருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் பயங்கர கருத்து மோதல்கள் ஏற்பட்டது. பெரியாருடைய ஆதரவாளர்கள் அண்ணாவை துவேஷிக்க ஆரம்பித்தார்கள். அவர் காங்கிரஸ்க்கு கொடி பிடிக்கிறாருன்னு அவருக்கு முத்திரை குத்துனாங்க. ஆனா அண்ணா அதை பத்தி கவலைப்படல. தனக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்கள் என்னை ஆதரித்தால் போதும்ன்ற அளவுக்கு அவர் இருந்தாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற இந்த மோதலை தணிக்கிற அளவுல திரு கருணாநிதி அவர்கள் முரசொலி பத்திரிகையில அவங்க ரெண்டு பேருக்கும் சமரசம் செய்கிற அளவுக்கு கடிதங்கள் எழுதினாரு. ஆனா அந்த பத்திரிகைகளும் திரு பெரியார் அவர்களின் ஆதரவாளர்களால் கொளுத்தப்பட்டது. இப்படி நிலைமை மோசமாகி கொண்டே இருக்க கடைசியில என்ன நடந்தது, என்னோட அடுத்த பாட்காஸ்ட்ல அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது அசோக். நன்றி.